போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் வில்சனை கன்னியாகுமரியில் சுட்டு கொன்னாங்க. அப்போ இந்த உலாமாக்கள் சபை எங்கே போச்சு? ஐயோ இப்படி பண்ணக்கூடாதே, முஸ்லீம்கள் இப்படி இருக்கணும், சமுதாய நல்லிணக்கம் பேசியிருக்க வேண்டாமா? பேசலீங்க. இந்த துறவிகள் பேரவை சார்பாக இவர்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னால் இந்த திமுக அரசு தாங்குமா? இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, இஸ்லாத்தில் சொல்லியிருக்குப்பா, போதை கடத்தக்கூடாதுப்பா, போதை நட சமுதாயம் பாதிக்கும் அப்படின்னு குரானில் சொல்லியிருக்குன்னு சொல்லணுமா வேண்டாமா? அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பாரத நாட்டினுடைய 18வது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மிகவும் களை கட்டியுள்ளது. நேற்றைய தினம் ஒரு அறிக்கை வந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய ஜமாத் உலாமாக்கள் சபை அப்படிங்கிற பெயரில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், உலாமாக்கள் சபை மூலமாக திமுக கூட்டணியை தமிழ்நாட்டில் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அது மட்டும் சொல்லாமல் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடாது என்று சொல்றார்கள். இது மிக மோசமான மத அரசியல். இந்த உலாமாக்கள் சபைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் உலாமாக்களுக்குன்னு ஒரு வாரியம் வச்சு இவங்களுக்கு சலுகை கொடுத்துட்ருக்கு. அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, பென்ஷன் கொடுக்குறாங்க, வண்டி கொடுக்குறாங்க, அவங்க சம்சாரத்துக்கு பிரசவத்துக்கு காசு கொடுக்குறாங்க. 2009வது ஆண்டு இந்த உலாமாக்களுக்காக நலவாரியம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுலேருந்து இந்த உலாமாக்கள் முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தினுடைய அத்தனை சலுகையும் வாங்கிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த உலாமாக்கள் சபை என்ன சொல்கிறாங்க? நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பிஜேபி கூட்டணிக்கு. இப்போ இது மிகப்பெரிய மத அரசியல். அதே மாதிரி பாதிரியாரெல்லாம் ஒன்று சேர்ந்து சர்ச்சில் முடிவெடுத்து இவர்களுக்கு தான் வாக்களிக்கும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? முஸ்லீம்கள் உலாமாக்கள் சொல்வதை கேட்கவில்லை என்று சொன்னால் முஸ்லீம்களை மிரட்டுறாங்க. சாதாரண முஸ்லீம் தன்னை ஜனநாயக ரீதியாக ஓட்டு போடுறதுக்கு மிரட்டுறாங்க. அப்படி இவர்கள் ஜனநாயக ரீதியாக ஓட்டு போடலை முயற்சி பண்ணாங்கனாக்கா இவர்கள் குடும்பத்தில் யாராவது இறந்தால் கபர்ஸ்தானில் புதைக்க அனுமதிப்பதில்லை. இது எந்த விதத்தில் மிரட்டல் பாருங்களேன். அரசியல் ஜனநாயக நாட்டில் உரிமை, ஆனால் மத அரசியல் பண்ணுறாங்க. திமுக தான் ஓட்டு போடணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இல்லைன்னா கபர்ஸ்தானில் புதைக்க விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாதிரியார்கள் அவர்களுடைய கிறிஸ்தவருடைய பிணங்களை அந்த கல்லறை தோட்டத்தை புதைக்க அனுமதிக்கிறது இல்லை. இப்படி மிரட்டி இவர்களை கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் கட்டாயப்படுத்தி திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க. இது இந்துக்கள் எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? அப்படி யாராவது கட்டாயப்படுத்தி நம்ம இந்து சமுதாயத்தில் சொல்கிறாங்களா? சொல்ல முடியுமா? சொல்ல அந்த எண்ணம் யாருக்கும் கிடையாது. ஆனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கி மத அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது தமிழ்நாட்டில். இன்றைக்கி எல்லா கட்சிகளும் திராவிட கட்சி அத்தனை பேரும் ஓடுற முஸ்லீம் கிறிஸ்தவ பின்னாடி. காரணம் ஓட்டு இருக்குது, ஓட்டு வங்கி அரசியல். அது மாத்திரமில்லை, இந்த ஓட்டு வங்கி அரசியல்னால இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைலாம் வருது. இந்த உலாமாக்கள் இப்படி வெளியிட்டதுனால இன்றைக்கி யாராவது வந்து இந்துக்களினுடைய நம்முடைய துறவியர் பெருமக்கள்லாம் சேர்ந்து தமிழகத்தில் துறவிகளுக்கு தனியாக ஒரு சங்கம் இருக்கின்றது, துறவிகள் பேரவை இருக்கின்றது. இந்த துறவிகள் பேரவை சார்பாக இவர்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னால் இந்த திமுக அரசு தாங்குமா? ஏதாவது இந்த அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணிட்டா உடனே அவங்களுக்கு பல்லாக்கு தூக்கக்கூடாது, இந்த கோயில் இடைஞ்சல் பண்ணுறது, பொய் வழக்கு போடுறது, எத்தனை நெருக்கடி கொடுக்குறாங்க. உடனே துறவிகள் அரசியலுக்கு வரலாமா, துறவியோட வேலை என்ன? ஐயா, இந்துன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ இதாக இருக்குதா? இழிச்சுவாயினா ஒரு துறவி இந்து துறவியை ஓட்டுக்கு சொல்லக்கூடாது. ஆனால் முஸ்லீம்களுடைய மதகுருகள்லாம் துலாமாக்கெல்லாம் சேர்த்து சொல்லலாம், பாதிரியாரெலாம் அரசியல் பேசலாம். நம்ம சாமியார்கள் யாராச்சும் அரசியல்னு சொல்லிட்டா உடனே மத அரசியல் வருது. என்ன இதில் மதம்? அப்போ இந்த கூட்டணிக்கு பேர் மதசார்பற்ற கூட்டணி. நீங்கள் அவர் யாரை ஏமாத்துறீங்க? ஒட்டுமொத்த ஹிந்துக்களையும் ஏமாத்துகிறீர்கள். இந்துக்களை புரிஞ்சு கொள்ளணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற விஷயம் இதுதான், வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இது மத அரசியல். அப்போ நாம் புரிஞ்சுக்கணும், இந்த உலாமாக்களுடைய இந்த திட்டத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இந்த உலாமாக்கள் இது வரைக்கும் அதை அறிக்கை கொடுத்துருக்குறாங்களா? கோயம்புத்தூரில் ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. ஜமேஷா முபின் என்கின்ற ஒரு பயங்கரவாதி வெடி குண்டு வச்சான், சிலிண்டர் குண்டுன்னு சொன்னாங்க. அப்போ இவங்க கண்டனம் தெரிவிச்சாங்களா? இந்த உலாமாக்கள் சபை என்ன பண்ணுச்சு? அங்கே ராமலிங்கம் என்பவரை படுகொலை பண்ணாங்க. அவர் மத நல்லிணக்கம் பேசினார். இந்த ராமலிங்கத்தினுடைய படுகொலையை இவங்க கண்டித்தார்களா உலாமாக்கள் சபை? போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் வில்சனை கன்னியாகுமரியில் சுட்டு கொன்னாங்க. அப்போ இந்த உலாமாக்கள் சபை எங்கே போச்சு? இப்படி பண்ணக்கூடாது, முஸ்லீம்கள் இப்படி இருக்கணும், சமுதாய நல்லிணக்கம் பேசியிருக்க வேண்டாமா? பேசலீங்க. இந்த உலாமாக்கள் சபை என்னெல்லாம் செய்யல? இப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய உருவாகியிருக்கின்ற போதை. அந்த சாதிக்கிறவன் இன்னைக்கு மிகப்பெரிய குற்றவாளி. அவனுடைய கூட்டாளி அமீர் விசாரணை நடந்துட்டு இருக்குது. அடுத்த கூட்டாளி யாரெல்லாம் வரப்போறாங்கன்னு தெரியல. யாரெல்லாம் இவங்களோட படம் வச்சு எடுத்தாங்க, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்க தான் போதைக்கு தமிழகத்தினுடைய இளைய சமுதாயத்தை சீரழிக்கின்ற போதை. அந்த சாதிக்கினுடைய சம்பவத்தையும் அவனையும் கண்டிக்கணும் இல்லை இந்த இஸ்லாமிய உலாமக்கள் சபை. இப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, இஸ்லாத்தில் சொல்லியிருக்குப்பா, போதையை கடத்தக்கூடாதுப்பா, போதை நட சமுதாயம் பாதிக்கும் அப்படின்னு குரானில் சொல்லியிருக்குன்னு சொல்லணுமா வேண்டாமா? அப்போ ஏன் அரசியலுக்கு வராங்க இவங்க? அரசியலுக்கு வருவதன் மூலமாக இந்துக்களுக்கு மத்தியில் இவர்கள் பிரிவினை உண்டாக்குகின்றார்கள். இஸ்லாமியரும் இந்துக்களும் ஒன்றா இருக்கிற நிறைய இடத்துல சொல்கிறாங்கல்ல, நிறைய இடத்துல அக்னி சட்டி கொண்டு வரத்துல இஸ்லாமியர்களை மோர் கொடுக்குறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கல்ல. இதில் யாரை ஏமாத்துற வேலை? அப்போது இதில் சமுதாய நல்லிணக்கம் என்பது மனதளவில் கூட இல்லை, உங்கள்கிட்ட முதட்டளவு தான் இருக்குது. அதனால் நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தடவை நமக்கு ஒரு வாய்ப்பு, நம்முடைய மக்களாக சேர்ந்து தர்மத்திற்காக ஓட்டு போடணும், நியாயத்துக்காக ஓட்டு போடணும், 100% ஓட்டு போடணும். எல்லாரும் ஓட்டு போடுங்க. நல்லவங்க வரணும்னு சொல்லி வீட்டில் உட்காந்தா நடக்காது. நல்லவங்க வரணும் என்று சொன்னால் நீங்கள் ஓட்டு போடுங்க. நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும், அவங்க ஆட்சிக்கு வந்தால் இருக்கும் நல்லா சொல், 100% வாக்களிங்க. ஏன் முடியாத? கண்டிப்பாக முடியும். எங்கள் உள்ளாட்சி தேர்தல் நடக்குதா நடக்கலையா? உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்க, பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்க 98% வாக்களிக்க போகிறோம்ல.
இந்த பாரத நாட்டுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்க 100% வாக்களிக்க முடியாது? கண்டிப்பாக முடியும். அதனால் நாமெல்லாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இந்த போலி மதசார்பின்மை பேசி மக்களை ஏமாற்றுகின்ற இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகளையும் கிறிஸ்துவ பாதிரிகளையும் புறந்தள்ளிவிட்டு இந்த சமுதாயத்தை நல்லிணத்துக்காக நாமெல்லாம் வாக்களிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.